ஹாய், வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. Angamma kitchen அப்படின்றத நம்ம அங்கம்மா சமையல்னு மாற்றிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா இட்லி பொடி தாங்க பண்ண போகிறோம். சிம்பிளாக எப்படி இட்லி பொடி செய்யலாம்னு பார்க்கலாம். தோழி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சகோதரி இட்லி பொடி போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போறோங்க. இப்போ இட்லி பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் எடுத்துக்கலாம். அப்புறமா எள்ளு எடுத்துக்கோங்க, வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு எடுத்தீங்கன்னா இட்லி பொடி ஒரு மாதிரி கலர் கருப்பாக இருக்கும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. வெள்ளை எள்ளு தான் டேஸ்ட்டாக இருக்கும், வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலை பருப்புங்க, குழம்பு கடலை பருப்பு. அப்புறம் மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க, காம்பு நீக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா உளுந்துங்க, முழு உளுந்து எடுத்துக்கோங்க, அப்பதான் டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி பொடி. உடச்சு உளுந்து எடுக்காதீங்க. அப்புறம் உப்புங்க, கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலைங்க, நல்லா பச்சை கருவேப்பிலையா கழுவி காய வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பெருங்காய தூளுங்க, நான் கட்டி பெருங்காயத்தை தான் தூள் பண்ணி வச்சிருக்கேன், நீங்களும் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுக்கோங்க, தோல் நீக்கி வச்சிருங்க. நல்லா நாட்டு பூண்டா எடுத்துக்கோங்க, நல்லா வாசனையா இருக்கும். அப்புறம் கொள்ளுங்க, சிகப்பு கொள்ளு இருக்குல்ல, அது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவுதாங்க இட்லி பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இதை இப்போ எப்படி செய்யலாம், எந்த அளவு போட்டு செய்யலாம்னு சொல்லிடுறேங்க நான். இப்போ நீங்க ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. அது கப்போ இல்லை டம்ளரோ ஏதோ ஒன்று, உங்க வீட்டில் இருக்க ஒரு டம்ளரோ இல்லை உலக்கோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த உலக்குலையோ டம்ளர்லையோ ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகா வத்தல் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேர் நல்லா காரம் சாப்பிடுவாங்க, சில பேர் காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால உங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் உளுந்தும் அரை கப் கடலைப்பருப்பும் 17 மிளகா வத்தலும் சேர்த்துக்கிறேங்க. அப்புறமா எள்ளு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க, வெள்ளை எள்ளு. ஆயில் வந்து அளவா ஊற்றி வருங்க, ரொம்பவும் ஊற்றிடாதீங்க. சும்மா ஒரு ஸ்பூன் வந்து 2 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிட்டு பருப்பை வறுக்கணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நிறைய எண்ணெய் ஊற்றிட்டீங்கன்னா பொடி வந்து ஒரு மாதிரி கெட்டி கட்டியாக கெட்டி கட்டியாக அங்கங்கே ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். நல்லா உதிரி உதிரியாக இருக்காது. லைட்டாக ஒரு மாதிரி வெறும் பருப்பாக வறுத்தா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக அளவாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்து எடுத்துடணுங்க. அப்புறம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் கொள்ளு வந்து அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொள்ளு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, இட்லி பொடி சூப்பராக இருக்கும், அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை வந்து ஒரு 2 லீஃப் வந்து போட்டால் போதுங்க. நல்ல பச்சை கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலையா வாங்கி கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த இட்லி பொடி நல்லா ஜம்முன்னு நல்லா வாடையா இருக்குங்க. அப்புறம் பெருங்காயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு வந்து நான் ஒரு 4-5 பல்லு போட்டுக்கிறேங்க. நீங்க வந்து எந்த அளவுக்கு பருப்பு கடலைப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம ஆயில் ஊற்றிக்க போறோம். ஆயில் ஊற்றிட்டு மிளகா வத்தல கருகு விட்டுறாம நல்லா நிறமா பொரிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதுலேயும் பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இது ரெண்டையும் வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா உளுந்து அதில் போட்டு நல்லா வருங்க. நல்லா பொன்னிறமா வறுக்கணுங்க உளுந்த. உளுந்து வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் கடலை பருப்பையும் போட்டு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துருங்க. அது வறுப்பட்டதுக்கு அப்புறமா கொள்ளு பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. எதுவுமே வந்து அதிகமாக கருகிடக்கூடாது. அதே டயத்துல நல்லா வறுத்துருக்கணும், பச்சையாகவும் இருக்கக்கூடாதுங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு எள்ளு மட்டும் தனியாக போட்டு நல்லா வறுத்துருங்க. அது சிம்லேயே போட்டு வறுக்கணுங்க. ஏன்னா அது வந்து வெடிச்சு வெடிச்சு மேலே தெரிக்கும் ரொம்ப. அது சிம்மில் போட்டு எள்ளை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துருங்க. எள்ளை கருவி விட்டுறாதீங்க, கருவி விட்டீங்கன்னா ரொம்ப கசப்படுக்குங்க இட்லி பொடி. அதனால நல்லா ஒரு நேரமாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொள்ளு பருப்பு, எள்ளு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா சூடாக இருக்கும் இல்லையா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம வச்சிருக்க பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனை சேர்த்துக்காங்க அதில். ஏன்னா அந்த சட்டியோட ஹீட்லையும் ப்ளஸ் இந்த பருப்பெல்லாம் இருக்குல்ல, இதோட சூட்லையும் வந்து இந்த பெருங்காயம் வந்து சூடாயிரும். தனியாக போட்டு நீங்கள் பெருங்காயத்தை போட்டு வறுத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கருகிடும், அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும் அந்த இட்லி பொடியில். அதனால இந்த சட்டியோட ஹீட்லேயே ஒரு பெரட்டு பரட்டிட்டு வச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடணுங்க.
இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறம், சூடே இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து வலுவலுன்னு இருக்கக்கூடாது, ஃபைன் பவுடராக ஆக்கக்கூடாதுங்க. ரெண்டுக்கும் நடுவில் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இட்லி பொடி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இவ்வளோதாங்க, இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்போ எல்லாம் இட்லி சாப்பிட்றோமோ அந்த டயத்தில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பொடியை நம்ம சூடாக இட்லி சுட சுட சுட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சாம்பார் சட்னி கூட தேவைப்படாதுங்க. எங்கேயாவது வெளியில் போகிறோம், டக்குன்னு கிளம்புறோம், இல்லை எங்கேயோ வெளில போயிட்டு வர்றோம், டைம் இல்லை, டக்குன்னு இட்லி சுடணும், ஒரு சட்னி வைக்கணும், சாம்பார் வைக்கணும், டைம் ஆகும் இல்லையா? இந்த மாதிரி இட்லி பொடி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு இட்லி சுட்டு அந்த இட்லி பொடியை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு போயிடலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தாங்க இட்லி பொடி அரைப்பேன், நீங்களும் அரைச்சு பாருங்க. எல்லா ரெசிபியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திக்கலாங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்புறம் மறந்துடாதீங்க, அங்கம்மா கிச்சனை அங்கம்மா சமையல்னு மாத்திருக்கோம். சர்ச் பண்றப்ப அங்கம்மா சமையல்னு சர்ச் பண்ணுங்க.